Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TARGET 2024க்கான free test batch வந்து நம்ம ஜான்வரி 1 இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருடம் வந்து நமக்கு நம்மளுடைய அரசு பணி அப்படின்ற கனவு வந்து நிறைவேறும் வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி நம்ம என்ன பண்ணுவோம், தொடர்ந்து கடின உழைப்பை நம்ம என்ன பண்ணுவோம், தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். ஓகேங்களா? விடாமுயற்சி அப்படின்றது கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், நம்மளுடைய விருப்பமான அரசு பணியை பெற்றுத்தரும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து முயற்சிங்க. ஓகேங்களா? இடையில வந்து 2 நாள் ஒரு 3 நாள் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடாதீங்க, சுத்தமாக படிக்காமல் விட்டுறாதீங்க. ஒர்க்கு இல்லாமல் கண்டிப்பாக யாருக்குமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ வந்து நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் அந்த 2-3 நாள் சுத்தமாக பார்க்காம இருக்கிறதுக்கு டெய்லி ஒவ்வொரு ஏழு ஒரு லெசனு படித்ததை ரிவைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி குட்டி குட்டி ஒர்க்கை வச்சு என்ன பண்ணுங்கள், டெய்லியும் பாருங்கள். ஒரு 6 மந்த்துக்கு மட்டும்தான். எக்ஸாம் முடிஞ்சு அப்படின்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரீயாகவே தான் இருக்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்குரிய வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஒன்ஸ் அகைன் திருப்பியும் சொல்கிறேன், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்கள் கூட பயணிங்க. தொடர்ந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் என்ன பண்ண போகிறோம், கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? இன்னைக்கு டெஸ்ட்க்குரியது பார்த்தோம் அப்படின்னா 12th Tamil முதல் 7 தான் தேர்வு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அர்ச்சைவ் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அர்ச்சைவ் என்பதன் தமிழ் சொல் என்ன? இந்த டெஸ்ட் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஸ்டின் சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஆன்சர் வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னேனே கரெக்டாக இருந்தால் ஒரு மார்க்கை கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் உங்களுடைய பெயர் என்ன, நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நம்மளோட ரேங்க் லிஸ்ட் வந்து உங்களுக்கு டெலகிராம் சேனலில் நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட மேக்ஸ் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து வீடியோ கிளாஸஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், அதையும் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அர்ச்சேவி என்பதன் தமிழ் சொல் பார்க்கலாம். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆவணம். ஓகேங்களா? அர்ச்சேவி என்பதன் தமிழ் சொல் பார்த்தோம்னா ஆவணம். இதுவும் வந்து 7 தான் ஸ்டார்ட் ஆகும். ஆவணம்னு இங்கிலீஷ் எழுதினாலும் இப்படி தானே எழுதுவீங்க. இப்படி எழுதும்போது வந்து இதுவும் 7 தான் ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இது தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காட்டுவாத்து என்னும் நூலின் ஆசிரியர் யார்? காட்டுவாத்து என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பிச்சமூர்த்தி அவர்கள். ஓகேங்களா? காட்டுக்குள்ளே போனால் என்ன பண்ணணும், பிச்சை தான் எடுக்கணும். ஏன்னா காட்டுக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எந்த ஒரு தொழிலுமே நடக்காது. ஓகேங்களா? ஸோ காட்டுக்குள்ளே வந்து யாருமே எதுவுமே தெரியாதனால அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களாக இருக்கட்டும், ஓகேங்களா, அங்கேயே வந்து பூர்வீக மக்களாக கொண்டவங்க அவங்கள்ட்ட போய் பிச்சை தான் எடுத்து சாப்பிடணும். ஏன்னா நம்மளுக்கு என்ன பண்ண தெரியாது, அங்கே இருக்கக்கூடிய தொழில்கள் எதுவுமே செய்ய தெரியாது. ஸோ பிச்சை தான் எடுக்கணும், பிச்சைமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் ஓகேங்களா, தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, வசன நடை கைவந்த வள்ளலார் என்று போற்றப்படும் ஆறுமுக நாவலர் எங்கு பிறந்தார்? ஆக்சுவலாக இதில் வந்து என்ன ரொம்ப முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணணும்னா, வசனடை கைவந்த வள்ளலார் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டினும் கூட. ஓகேங்களா? ஏன்னா வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னு கேட்டுட்டு ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. ஸோ வந்து அவர் எங்கு பிறந்தார்னு நம்ம கேட்டிருக்கோம். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா?
ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர். யாழ்ப்பாணம் அப்படின்றது எங்கே இருக்குது? ஓகேங்களா? அதாவது அது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதை இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு தமிழ்நாடா, இல்லை வந்து ஸ்ரீலங்காவா, இல்லை மலேசியாவா, அந்த மாதிரி இந்தோனேஷியாவா அப்படின்னு சொல்லிட்டு யாழ்ப்பாணம் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர், வசன நடை கைவந்த வள்ளலார், ஆறுமுக நாவலர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர்னு பார்க்கலாம். ஆன்சர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஓகேங்களா? ஆன்சர் யாரு? சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஓகே, சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படின்னு வரவும் உங்களுக்கான கேள்வி. சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து ஒரு கிராமத்து நதி அப்படின்ற நூலுக்காக வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பான்னு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அது வந்து என்ன நூல்? ஓகேங்களா? அது புதினமா, இல்லை கவிதையா, இல்லை கட்டுரை நூலா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், நிலவு பூ என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நிலவு பூ என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஓகேங்களா? சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. மயங்கொலி எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் எது? மயங்கொலி எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் எது? மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தோம் அப்படின்னா 8 இருக்கும். ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடியதில் இடம்பெறாத சொல் கேட்டிருக்கோம். ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புத்தகம். அது எப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னா மொத்தம் எத்தனைன்னு பார்த்தோம் அப்படின்னா 8 எழுத்துக்கள். ஓகேங்களா? என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நா. ஓகேங்களா? நாளையே எத்தனை நா இருக்கும்? 3 நாட்கள் இருக்கும். அதுக்கப்புறம் 3 நா இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா லா அப்படின்னு பார்த்தோம்னா லால எத்தனை லா இருக்கும்? 3 லா இருக்கும். ஓகேங்களா? இது இல்லாமல் வந்து ரா பார்த்தோம்னா 2 ரா இருக்கும். மொத்தம் வந்து இந்த 8 எழுத்துக்களும் தான் மயங்கொலி எழுத்துக்கள். இது எதுக்காக மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்கிறாங்கன்னா மயங்கொலி, ஒளின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஒளியானது மயங்கி வரும். மயங்கினா என்னது? சேமாக வர மாதிரியே வரும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா பழம் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது பலம் அப்படின்னா லா, பழம் இப்படின்னா இந்த லாவும் போடுவாங்க, இந்த லாவும் போடுவாங்க. அப்போ இது எந்த லானே தெரியாது. ஓகேங்களா? அப்போ அந்த உச்சரிப்பு கரெக்டாக இருக்கவங்கள்ட்ட மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதில் ஒலிகள் வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே புத்தகம்ன்றது எப்படி வந்திருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க? மயங்கொலி எழுத்துக்கள் இல்லாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மயங்கொலி எழுத்துக்கள் இங்கே ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், நான்றது மயங்கொலி எழுத்து தான். செகண்ட் இதில் பயணம்ல நான்றது மயங்கொலி எழுத்து தான். இதில் மட்டும்தான் மயங்கொலி எழுத்து இல்லை. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, அந்த 8 எழுத்துக்களில் இந்த புத்தகம்ன்றதுல எந்த எழுத்தும் இல்லை, அதனால இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது சரி? லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரின் லகரம் நகரமாக திரியும். லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரும் வந்தால், ஓகேங்களா, மெல்லினம் வரின் அப்படின்னா மெல்லினம் வந்தால் லகரம் நகரமாக திரிவது உண்டு. இந்த கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கூற்று இரண்டும் சரி. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? கூற்று இரண்டும் சரி. ஓகேங்களா? அதாவது இது வந்து என்ன அப்படின்னா இலக்கணத்தில் இருக்கும். ஓகேங்களா? எது எவ்வாறு தெரியும் அப்படின்றதுல இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுட்டு என்ன பண்ணலாம், இதுக்கானதை வந்து பார்த்துலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு தேவைப்படும், பார்த்து வச்சுக்கோங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்கள், லகரம் என்னவா தெரியும்? நகரமாக தெரியும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு புக்கில் என்ன என்ன வேர்டு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பல் ப்ளஸ் முகம்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பல் ப்ளஸ் முகம். இதை வந்து திருப்பி நீங்கள் எழுதும்போது என்ன எழுதுவீங்க? பன்முகம்னு எழுதுவீங்க. ஓகேங்களா? பன்முகம். இதில் பாருங்கள், இல்லுன்றது இன்னா மாறி இருக்கு, ரெண்டு சொல்லி இன்னா மாறி இருக்கு. அப்போ லகரம்ன்றது நகரமாக, இரண்டு சொல்லி இன்னாக மாறி இருக்கு. அதுதான் லகரம் நகரமாக தெரியும். ஓகேங்களா? ஓகே, அடுத்ததில் பார்த்தோம் அப்படின்னா லகரம் வந்து என்னவா மாறும்? நகரம், மூணு சொல்லி நாவாக மாறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா நாள் ப்ளஸ் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாள் ப்ளஸ் மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நீங்கள் எழுதும்போது நான் மீன் எழுதுவீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இல்ல்ன்றது இந்த இல்லா இன்னா வந்து என்ன பண்ணியிருக்கு? மாறி இருக்கு. ஓகேங்களா? இது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஸோ இல்லுன்றது இன்னா மாறி இருக்கு, நான் மீன் அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த லகரமானது இந்த நகரமாக மாறுகிறது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இரண்டு கூற்றுகளும், இந்த கூற்றும் சரிதான், இந்த கூற்றும் சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த எழுத்துக்களின் கூற்றானது தவறு? ஃபர்ஸ்ட்டு இடையின மெய்கள் மொத்தம் 6. இரண்டாவது கேள்வி, உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 217. அடுத்தது உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் 126. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது கூற்று தவறு. ஏன் இரண்டாவது கூற்று தவறு அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்களோட எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா 216 எழுத்துக்கள் தான் இருக்கும். ஸோ இங்கே 217ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூற்றானது தவறான கூற்று. இடையின மெய்கள் மொத்தம் 6ஆன்னு கேட்டால் கண்டிப்பாக 6 தான். ஓகேங்களா? எரள வளலன்னு சொல்லுவோம்ல, அதில் புள்ளி வச்சதான் மெய்கள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? எரள ராம் லா வா லா லா. ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? ஸோ இதுதான் இடையின மெய்கள். ஓகேங்களா? இடையின எழுத்துக்கள் இடையின மெய்கள் ரெண்டுமே ஒன்று தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் 126. உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உயிர் எழுத்துக்களை எத்தனை நெடில் எழுத்துக்கள் இருக்கும்னா 7 இருக்கும். ஓகேங்களா? மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 18. இதை பெருக்கி பார்த்தீங்கன்னாலே 226ன்றதான் வரும். ஸோ இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இதே ஒருவேளை உயிர்மெய் குறில்னு கேட்டாங்க அப்படின்னா உயிர் எழுத்துல குறில் எழுத்து எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். எத்தனை குறில் எழுத்து? 5 குறில் எழுத்து. இன்ட்டு மெய் எழுத்து எத்தனை? 18. மெய் எழுத்துன்றது எப்பயுமே மாற்றக்கூடாது. ஓகேங்களா? உயிர் எழுத்துல குட்டிலா நெல்லான்னு மட்டும் பார்த்தா போதும். இன்ட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா 90. அப்போ உயிர்மெய் குறில்ன்றது 90 எழுத்துக்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஒன்பதாவது கேள்வி, மகாகவி பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தினை பதிப்பித்தவர் யார்? மகாகவி பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தினை பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பத்மநாபன் அவர்கள். அதாவது பர்லிசூன் நெல்லையப்பரை வந்து மகாகவி பாரதியார் என்ன பண்ணியிருப்பார்? அவருடைய தம்பியாகவே நினைச்சிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, ஆணும் பெண்ணும் ஓர் உயிரியின் இரண்டு தலைகள் என எழுது அப்படின்னு சொல்லி யார் யாரிடம் கூறினார்? ஆணும் பெண்ணும் ஒரு உயிரியுடைய இரண்டு தலைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க, எழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இன்னொருத்தரை சொல்லியிருப்பாங்க. அவங்க யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பாரதியார் வந்து யார்கிட்ட சொல்லியிருப்பாருன்னா பரலி சூ நெல்லையப்பர் கிட்ட சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே வந்து ஒரு உயிரியோட இரண்டு தலைகள்னு நீ எழுது அப்படின்னு சொல்லி பத்மநாபனை எழுத சொல்லி பாரதியார் அவர்கள் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 11வது கேள்வி, தண்டி என்னும் நூல் குறித்த எந்த கூற்றானது தவறு? தண்டின்றது ஒரு இலக்கண நூல் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அணி இலக்கணத்தை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு நூல். ஓகேங்களா? சாரி பார்க்கலாம். தண்டி என்னும் நூல் குறித்த எந்த கூற்றானது தவறு? ஃபர்ஸ்ட் இது, தண்டி என்னும் நூலின் ஆசிரியர் 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இதில் 3 பெரும் பிரிவுகள் உள்ளது. இது காவியதர்ஷம் எனும் கிரேக்க இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த கூற்றானது தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது தவறு மாதிரி இருக்கான்னு பாருங்களேன். ஆன்சரில் கொஷினில் பாருங்கள், தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் எதுவும் தவறாக இருக்க மாதிரி இருக்கா? ஆன்சர் என்னன்னு பார்த்தலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கூற்று 3 தான் தவறு. ஏன் கூற்று 3 தவறு? ஏன்னா இது வந்து காவியதர்சம் எனும் வடமொழி இலக்கண நூலை தழுவி தான் எழுதப்பட்டிருக்கும். ஸோ வடமொழி அப்படின்றது இது தவறாக கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. 12வது கேள்வி, திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய தமிழ் பேராசிரியர் யாருன்னு ஃபஸ்ட்டு அதை யோசிக்கணும். ஓகேங்களா? தமிழ் பேராசிரியர் யார் அங்கே வேலை பார்த்தான்னு யோசிச்சுட்டு அவர் எழுதின நூல் தான் எது? தமிழின் பண்பாட்டு வெளிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கூற்றானது சரியா தவறா? திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய தமிழ் பேராசிரியர் தமிழின் பண்பாட்டு வெளிகள் என்னும் நூலினை வெளியிட்டுள்ளார். இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் இந்த கூற்றானது சரி அப்படின்றதா சரி. ஓகேங்களா? கூற்று வந்து சரி. ஏன் இந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்தவர் யார் அப்படின்னா தீசு நடராஜன் அவர்கள். அவர் எழுதின ஒரு நூல் தான் பார்த்தோம் அப்படின்னா தமிழின் பண்பாட்டு வெளிகள் அப்படின்ற நூலை தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்கார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. 13வது கேள்வி பாருங்க. படா அம் ஈத்த கெடா அ நல்லிசை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு பாடல் அடிகள். படா அம் இந்த ஈத்த கெடா அ நல்லிசை அப்படின்றது எந்த அடிகள்னு கேட்டாங்க அப்படின்னா புறநானூறு. ஓகேங்களா? அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா படா அம் அப்படின்னா படான்றது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா போர்வையை குறிக்கும். ஓகேங்களா? படாம்ன்றது போர்வையை குறிக்கும். அப்போ போர்வை அப்படின்றது என்னது? மயிலுக்கு போர்வை போத்திய வள்ளல் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ மயிலுக்கு போர்வை போத்திய வள்ளல் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா யானை இருக்கும் பார்த்தீங்களா? யானை, அது இல்லாமல் செருக்குடைய குதிரை. ஓகேங்களா? இந்த மூணையும் வந்து அடக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த இடத்துல மன்னரை, குறுநில மன்னரை வந்து பாராட்டி வந்து பேசுகிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது எந்த நூல்னு பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புறநானூறு. ஓகேங்களா? ஏன்னா புறநானூரில் மோஸ்ட்லி வந்து வீரத்தை பற்றியும் கொடை இதை பற்றியும் வந்து அதிகமாக சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். 14வது கேள்வி, ஆசிரியர் நடைத்தை வஞ்சி ஏனை வெண்பான் நடைத்தை களி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகள் இருக்குது. ஸோ வந்து இந்த அடிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த அடிகள் இது வந்து எந்த அடிகளில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எந்த நூல் பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? தொல்காப்பியம் எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 9th first இயர்லேயே இது வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ கவிராஜ மார்க்கம் அப்படின்னா 9ஆம் நூற்றாண்டு. அது மாதிரி தொல்காப்பியம்னா எத்தனாம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. 15வது கேள்வி, பூஜ்யங்களின் சங்கிலி என்னும் நூலின் கவிதை நூலினை எழுதியவர் யார்? பூஜ்யங்களின் சங்கிலி என்னும் கவிதை நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர்னு பார்க்கலாம். ஆன்சர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாகித்ய அகாதமியோட செயற்குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார்.
ஓகே, மொத்தம் வந்து இப்போ 15 கேள்விகள் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த 15 கேள்விகள் முடிஞ்சதில் எத்தனை மார்க் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 16வது கேள்வி. இது வந்து உங்களுக்கான ஒரு எக்ஸ்ட்ரா கொஷின் தான். ஓகேங்களா? நீங்கள் இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெசனில் இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு பாயிண்டாச்சும் வந்து என்ன பண்ணியிருக்கணும், எக்ஸ்ட்ரா எப்பயுமே கற்றுக்கணும் அப்படின்றது நம்ம எப்பயுமே எக்ஸ்ட்ரா தான் கேட்போம். ஓகேங்களா? பழைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரியும். இது வந்து புதிய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ் மட்டும் தான். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் கேட்கலாம், கொஷின் கேட்கலாமா? 16வது கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டாம் உலக தமிழ் மாநாடு. ஓகேங்களா? இரண்டாம் உலக தமிழ் மாநாடு எந்த நாள், எந்த ஆண்டு, எந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்ட்ரா தான், இது ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். 15 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை தான் என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட நேமோட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.